அன்பார்ந்த வேளாண் பெருங்குடி மக்களே, இன்றைக்கி நம்ம பயிர்களில் வறட்சி மேலாண்மை அப்படின்ற தலைப்பில் சிறிது நேரம் நான் உங்கள் கூட உரையாட இருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கடந்த பல வருடங்களாக கிட்டத்தட்ட 5-6 வருஷமாக பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் வறட்சி தான். வடகிழக்கு பருவமழையோ தென்மேற்கு பருவமழையோ சரியான அளவில் பெய்யலை, நம்ம எதிர்பார்த்த அளவில் பெய்யலை. கிட்டத்தட்ட 50% மேலே நமக்கு டெஃபிசிட் சொல்லக்கூடிய குறைவான மழை தான் நமக்கு பெஞ்சிருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா வறட்சி ஏற்படுமோ பயிர்களை தாக்குமோ அப்படின்ற அச்சம் நமக்கு நிலவிருக்கு. ஒருவேளை வறட்சி ஏற்படும் காலகட்டத்தில் நம்ம பயிரை எப்படி பராமரிக்கிறது, பயிருடைய நிலைத்த மகசூல் எப்படி அடையிறது, எப்படி வறட்சி ஏற்படும் போது நமக்கு மகசூல் இழப்பு என்றது தவிர்க்க முடியாத ஒன்று. அதனால் அந்த இழப்பை குறைஞ்ச அளவுக்கு அல்லது முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணலாம். இப்போ பயிருடைய வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 4 வளர்ச்சி பருவங்கள் இருக்கின்றன. ஒன்று வளரும் பருவம், அதாவது வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ் ஆங்கிலத்தில் கூறுவோம். அதுக்கடுத்தது பூக்கும் பருவம், மூணாவதாக காய்ப்பிடிக்கும் பருவம், நான்காவது காய் முற்றும் பருவம். இந்த 3 பருவத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பருவத்துக்கு ஏற்றவாறு பயிரினுடைய நீர் தேவைகள் வேறுபடும். அதே மாதிரி வறட்சி எந்த காலகட்டத்தில் தாக்குது அப்படின்றத பொறுத்து தான் நமக்கு மகசூலுடைய திறன் பார்க்க முடியும். குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா வளர்ச்சி பருவம் அப்படின்னு சொல்லக்கூடிய வெஜிடேட்டிவ் ஸ்டேஜில் நமக்கு வறட்சி ஏற்படும் காலகட்டத்தில் அதிகமான மகசூல் நம்ம இழப்பை சந்திக்கிறதில்லை. அதுவே பார்த்தீங்கன்னாக்கா பூக்கும் பருவம் அல்லது காய்ப்பிடிக்கும் பருவம், இந்த 2 பருவம் பார்த்திங்கனாக்கா ரொம்ப முக்கியமான பருவம் எந்த ஒரு பயிருக்குமே. ஸோ இந்த காலகட்டத்தில் வறட்சி ஏற்படும் போது நிச்சயமாக கிட்டத்தட்ட 50 முதல் 60% வரை நமக்கு மகசூல் இழப்பு ஏற்படுதுன்றது நம்ம ஆராய்ச்சி முடிவு சொல்லப்படுது. சரி, இப்படி இருக்கும் காலகட்டத்தில் இது எப்படி நம்ம தவிர்க்கலாம், அல்லது எப்படி பயிர் மேன்மைப்படுத்தி அல்லது மேலாண்மை உத்திகளை பயன்படுத்தி பயிருடைய வயிறு வறட்சியோட சீற்றத்தை அதிகமாக தாக்காமல் நம்ம பாதுகாக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். முதல் தொழில்நுட்பமாக வருது என்னன்னு கேட்டிங்கனாக்கா விதை நேர்த்தி. இந்த விதை நேர்த்தின்றது நம்ம விவசாய மக்களுக்கு ரொம்ப பரிச்சயமான ஒன்று தான். பருத்திக்கெல்லாம் நம்ம விதை நேர்த்தி பண்ணி தான் விதைக்கிறோம் இல்லைங்களா? அதே மாதிரி நிலக்கடைகளை விதை நேர்த்தி செய்கிறோம். அது மாதிரி ஒவ்வொரு பயிருக்கும் விதை நேர்த்தி செய்கிறதுன்றது பயிர் வறட்சியை தாங்கி வளரக்கூடிய தன்மையை அழக்கி வளர்றதுக்கு முதல் முதல் நம்ம செய்யக்கூடிய ஒரு முக்கியமான தொழில்நுட்பம். ஸோ இது என்ன பண்ணலான்னு கேட்டிங்கனாக்கா வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இந்த விதை நேர்த்தி அப்படின்னு செய்யும்போது நமக்கு சில முக்கியமான தாது உப்புக்கள் நம்ம நினைவுக்கு வரணும். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா பொட்டாஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய சாம்பல் சத்து. சாம்பல் சத்து தரக்கூடிய எந்த பொட்டாஷ் உரமாக இருந்தாலும் சரி, அதாவது எந்த பொட்டாஷ் தாது உப்பாகலாக இருந்தாலும் சரி, உதாரணமாக muriate of potash, potassium nitrate, potassium chloride, potassium dihydrogen phosphate அப்படின்னு சொல்லக்கூடிய பொட்டாசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம சாம்பல் உரத்தை தரக்கூடிய எந்த ஒரு உப்பையும் எந்த ஒரு உரத்தையும் நம்ம வந்து இந்த விதை நேர்த்திக்கு பயன்படுத்தலாம். இது எப்படி பயன்படுத்தணும்னு கேட்டிங்கனாக்கா, முதல்ல 1% கரைசல் தயார் பண்ணிக்கணும். அதாவது 1 லிட்டர் நீருக்கு 10 கிராம் அப்படின்ற அளவில் மூரியேட் ஆஃப் பொட்டாஷோ அல்லது பொட்டாசியம் குளோரைடு அப்படின்னு சொல்லக்கூடிய தாது உப்போ அல்லது பொட்டாசியம் நைட்ரேட்டோ பொட்டாசியம் சல்பேட்டு எது நமக்கு கிடைக்குதோ அதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இது மாதிரி 1% கரைசல், அதாவது 1 லிட்டர் நீருக்கு 10 கிராம் அப்படின்ற அளவில் பொட்டாசியம் உப்பு கரைச்சி கரைசலை தயார் பண்ணிக்கணும். இதில் 1 லிட்டர் நீருக்கு 1 கிலோ விதை அப்படின்ற அளவில் வந்து இந்த நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய பயிரினுடைய விதையை வந்து ஊற வைக்கணும். அது கிட்டத்தட்ட 4லேருந்து 6 மணி நேரம் வரைக்கும் நம்ம ஊற வைக்கலாம். ஏன் 4 மணி நேரம் 6 மணி நேரம் நம்ம சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா, தோல் வந்து விதை தோலானது ரொம்ப மெலிசாக இருக்கக்கூடிய நிலக்கடலை, சோயாபீன் பயிர் வகை பயிர்கள், அதாவது உளுந்து, பச்சை பயிறு, இந்த மாதிரி பயிர் வகை பயிர்கள்லாம் பார்த்திங்கனாக்கா தோல் ரொம்ப மெலிசாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வகையான பயிர்களை நம்ம வந்து விதை நேர்த்தி செய்யும்போது 4 மணி நேரம் ஊற வச்சா போதும். இதே வந்து கடினமான விதை தோல் இருக்கக்கூடிய நெல், மக்காச்சோளம் இது மாதிரி பயிர்களுக்கு வந்து நம்ம கிட்டத்தட்ட 6 மணி நேரம் ஊற வைக்கணும். தேர்ந்தெடுக்கப்பட்ட பயிரை பொறுத்து 4 மணி நேரம் அல்லது 6 மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் அந்த விதையை எடுத்து நிழலில் உலர்த்தணும். நிழலை உலர்த்தினதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம வந்து விதைக்கிறதுக்கு இந்த விதை நேர்த்தி செய்யப்பட்ட விதையை நம்ம வந்து பயன்படுத்தணும். சரி, இதனால் என்ன பயன் கேட்டிங்கனாக்கா, இந்த மாதிரி சாம்பல் சத்து உரத்தை கரைச்சலில் வந்து நம்ம வந்து விதை நேர்த்தி செய்யப்பட்ட விதையை விதைக்கிறது மூலமாக வேரினுடைய வளர்ச்சி வந்து துரிதப்படுத்தப்படுது. பூமிக்கு மிக ஆழமான பகுதியில் சென்று அடியில் இருக்கக்கூடிய மண்ணையும் உறிஞ்சி பயிருக்கு கொடுத்து அதன் மூலமாக வறட்சி வந்து பயிரை தாக்காமல் பாதுகாக்கும். அதே சமயத்தில் நமக்கு தேவையான தண்டு வளர்ச்சி, இலை வளர்ச்சியும் வந்து அபரிமிதமாக இருந்து பயிருக்கு தேவையான ஒளிச்சேர்க்கை நல்ல நிலையில் நடைபெற்றனால மகசூல் வந்து பாதிக்காத வண்ணம், அதிக அளவில் பாதிக்காத வண்ணம் நமக்கு வந்து பாதுகாக்கலாம். சரி, இது வந்து விதை நேர்த்தி. அதுக்கடுத்து வந்து வளர்ச்சி பருவத்தில், அதாவது வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய வளர்ச்சி பருவத்தில் தாக்கும்போது என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு சில நீராவி தடுப்பான்களை நம்ம பயன்படுத்தணும். ஏன் இந்த நீராவி தடுப்பான்கள், அதாவது ஆன்டி டிரான்ஸ்பரன்ஸ் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவோம். ஏன் இந்த நீராவி தடுப்பான்களை பயன்படுத்தணும்னு கேட்டிங்கன்னா, பயிர் வேர் மூலமாக உறிஞ்சக்கூடிய நீரில் கிட்டத்தட்ட 95 முதல் 99% வந்து நீர் ஆவியாக இலைத்துளைகள் வழியாக வெளியில் போயிடுது. மீதி இருக்கிற 1 முதல் 5% தான் வந்து பயிர் வந்து தன்னுடைய தேவைக்கு பயன்படுத்திக்குது. ஸோ இதில் எந்த அளவுக்கு நம்ம வந்து பயிர் நீராவி போக்கு மூலமாக தண்ணி அதிகமாக விரயமாகிற தடுக்க முடியுமோ அது மூலமாக வந்து நம்ம வந்து வறட்சியை வந்து தாங்கி வளரக்கூடிய தன்மையை வந்து நம்ம பயிர் கொடுக்கலாம். அதுக்காக தான் இந்த நீராவி தடுப்பான்கள் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான ஒரு வேளாண் பொருளை வந்து நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இதில் வந்து முக்கியமான பொருள் நீராவி தடுப்பான்கள்னு சொன்னோன்னா நமக்கு நம்ம நிலைமைக்கு வர வேண்டியது வந்து கயோலின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேதிப்பொருள். இது வந்து நம்ம முகத்துக்கு போடுற ஃபேஸ் பவுடர் மாதிரி ரொம்ப நைஸாக இருக்கும், வெள்ளையாக இருக்கும். இது வந்து நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்துலேருந்து நிலக்கரி எட்டி எடுக்கும்போது ஒரு உபரி பொருளாக நமக்கு வந்து இந்த கயலின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேதிப்பொருள் கிடைக்கிது. இதை வந்து பயிருக்கு தக்கவாறு 3 முதல் 5%, அதாவது நிலக்கடலை அந்த மாதிரி பயிர்களுக்கு 3% கரைசலை வந்து இலை மூலமாக கொடுக்கணும். அதாவது ஒரு லிட்டர் நீருக்கு 30 கிராம் அப்படின்ற அளவில் இந்த கயலின் வேதிப்பொருளை தண்ணீரில் கலந்து வறட்சி ஏற்படும் காலகட்டங்களில் பயிர்கள் நன்கு நனையும்படி நல்லா வந்து இலை வழியாக அந்த வேதி கரைசலை வந்து நம்ம கொடுக்கணும். அதனால் என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா, இது வந்து வெண்மையான ஒரு படர் நிலையை வந்து இலை பரப்பு மேலே உருவாக்கிடும். இது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, அதிகப்படியான சூரிய ஒளியானது இலையை தாக்கும்போது என்ன ஆகுனாக்கா, பெரும்பான்மையான சூரிய ஒளி வந்து திரும்பவும் வந்து நம்ம வெளிமண்டலத்துக்கே வந்து திருப்ப அனுப்பப்படுகிறது. அது வந்து நம்ம ரெஃப்ளெக்ஷன் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவோம். இதனால் என்ன ஆகுனாக்கா, இலை வந்து சூடாகிறது வந்து தடுக்கப்படும். அதுக்கு மாறாக வந்து இலை குளிர்ச்சியான தன்மையை அடையும். அதனால் வந்து நீராவி போக்கு வந்து குறைச்சி பயிருடைய தேவையை வந்து அதிக அளவு வந்து தண்ணி விரையவாகாமல் தடுத்து நமக்கு வந்து அதிகமாக இருக்கிற நீரை வந்து பயிர் தன்னுடைய தேவைக்கு வந்து எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் பயன்படுத்திக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நம்ம 3% கரைசலை பற்றி பார்த்தோம். ஆனால் அதே சமயத்தில் கரும்பு அந்த மாதிரி பெரிய பயிர்கள், அதாவது இலை பரப்பு அதிக அளவில் கொண்ட பயிர்களுக்கு வந்து நம்ம வந்து 5% வரைக்கும் கயலின் கரைசலை கொடுக்கலாம். அதாவது ஒரு லிட்டர் நீருக்கு 50 கிராம் அப்படின்ற அளவு இந்த கயலின் கரைசலை நம்ம நல்லா கரைச்சி தண்ணியில் கரையும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. தண்ணீரில் கரைச்சி நம்ம வந்து வறட்சி ஏற்படும் காலகட்டத்தில் நல்ல பயிர்கள் நன்கு நனையும்படி, இலைகள் நன்கு நிலை பரப்புகள் நல்லா நனையும்படி நம்ம தெளிக்கணும். இந்த தெளிக்கும் போது காலையில் கிட்டத்தட்ட 10 மணிக்குள்ளார நம்ம இந்த தெளிப்பு முடிச்சிடணும். அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா மறுபடியும் நம்ம வந்து முடியாத பட்சத்தில் 3 மணிக்கு மேலே நம்ம வந்து தெளிக்கணும். எக்காரணம் கொண்டு நம்ம வந்து சூரிய ஒளி வந்து உச்சத்தில் இருக்கும்போது நம்ம இந்த எந்த வித கரைசலையும் நம்ம வந்து பயன்படுத்தக்கூடாது. அதனால் என்ன ஆகுனாக்கா இலை வந்து கருகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் முடிஞ்சால் 10 மணிக்குள்ளே காலையில் முடிச்சிடணும். அல்லது சாயந்தரம் 3 மணிக்கு மேலே 6 மணிக்குள்ளே நம்ம வந்து கரைசலை பயன்படுத்தலாம். ஸோ இது வந்து நம்ம இந்த நீராவி தடுப்பான்கள் அப்படின்ற வகையில் நம்ம சொல்லக்கூடிய ஒரு வேதியியல் பயன்பாடு, அதாவது வறட்சியை தாங்கி வளரக்கூடிய தன்மையை பயிருக்கு அளித்துள்ளது.
உழவர் பெருமக்களே, வறட்சி காலத்துல பயிர்கள்ல என்னென்ன மாதிரியான பாதுகாப்பு முறைகளை நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கறத பத்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக பயிர் வினையியல் துறை பேராசிரியர் முனைவர் எஸ். மோகன்தாஸ் அவங்க. இன்னும் என்னென்ன விவரங்கள்லாம் சொல்ல போறாங்க கேட்போமா?
அடுத்தது பார்த்திங்கனாக்கா மிளகாய் மற்றும் பருத்தி பயிரில் பார்த்திங்கனாக்கா இந்த பூக்களோ இல்லை சப்பைகளோ வந்து வறட்சி ஏற்படும் போது அதிகமாக கொட்டும். நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா எல்லாம் வெறும் வெள்ளை வெள்ளையாக வெள்ளையாக பூக்களும் சப்பைகளும் அதிக அளவில் உதிர்ந்து கிடக்கும். ஸோ இதனால் நமக்கு வந்து மகசூல் வந்து 50% வரைக்கும் கூட, ஏன் சொன்ன போனால் 60% கூட குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த மாதிரி பூக்களோ அல்லது சப்பைகளோ அதிகமாக உதிராமல் தடுத்து பயிரிலே நிலைப்படுத்தி நம்ம மகசூலை வந்து வறட்சி காலங்களையும் வந்து நிலைப்படுத்தணுன்னாக்கா அதுக்கு வந்து பிளானோஃபிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வளர்ச்சி ஊக்கி, அது வந்து நம்ம எல்லா அக்ரி கடையிலும் கிடைக்கிது. பிளானோஃபிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வளர்ச்சி ஊக்கியை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அதாவது 1 லிட்டர் நீருக்கு வந்து 1 மில்லி அப்படின்ற அளவுக்கு நம்ம இந்த பிளானோஃபிக்ஸ் கரைசலை தயார் பண்ணி இலைகள் முழுவதும் நன்கு நனையும்படி நான் சொன்ன மாதிரி காலையில் 10 மணிக்குள்ளாரையோ அல்லது அதுக்கு 3 மணிக்கு மேலேயோ நம்ம தெளித்து பயன்படலாம். இதனால் என்ன ஆகுனாக்கா வறட்சியினால் பூக்கள் அதிகமாக உதிராமல் செடிகளிலேயே இதை தக்க வச்சுக்கிட்டு அதனால் வந்து நமக்கு வந்து மகசூல் அதிகமாக வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணமாகும். ஸோ இந்த கரைசல் தயார் பண்ணும்போது முக்கியமாக வந்து நம்ம தண்ணி வந்து முடிஞ்ச வரைக்கும் சுத்தமான தண்ணீராக இருக்கணும், உப்பு தண்ணீராக இருக்கக்கூடாது. உப்பு தண்ணீராக இருந்ததுனாக்கா இந்த கரைசலில் வந்து அங்கே பார்த்திங்கன்னா திரள் திரளாக இருக்கும். அதனால் என்ன ஆகுனாக்கா நீங்கள் தெளிக்கும் போது அந்த உண்மையான அந்த பிளானோஃபிக்ஸ் என்ற மருந்து வந்து நமக்கு வந்து பயிருக்கு போகாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நல்ல தண்ணியை உபயோகப்படுத்தணும். அப்படி இல்லாத பட்சத்தில் மழைநீர் சேகரித்து வச்ச மழைநீர் இருந்ததுனாக்கா அந்த மழைநீர் கூட நம்ம பயன்படுத்தி இந்த கரைசலை தயார் பண்ணி நம்ம அடிக்கலாம். ஸோ இது வந்து அடுத்த முக்கியமான ஒரு தொழில்நுட்பம், வறட்சியை தாங்கி வளரக்கூடிய சக்தியை பயிருக்கு அளிக்க உள்ளது. மூணாவதாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும், அசோஸ்பைரிலம், பாஸ்போபாக்டீரியா இந்த மாதிரி உயிர் உரங்கள் இருக்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இந்த அசோஸ்பைரிலம் வந்து பயிருக்கு தேவையான தழைச்சத்தை வந்து கொடுக்கக்கூடியது. காற்றிலிருந்து இருக்கக்கூடிய தழைச்சத்தை கிரகித்து பயிருக்கு கொடுக்க உள்ளது. அதனால் வந்து பயிருடைய தழைச்சத்து தேவையை வந்து நம்ம பெருமளவில் வந்து குறைச்சிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பாஸ்போபாக்டீரியா. பாஸ்போபாக்டீரியா உங்களுக்கு தெரியும், இது வந்து மண்ணில் வந்து நிலைப்படுத்தப்பட்ட, அதாவது ஃபிக்ஸ் பண்ணப்பட்ட மணிச்சத்தை வந்து கரைச்சி பயிருக்கு கொடுக்கறதுனால இந்த பாஸ்போபாக்டீரியா வந்து மணிச்சத்தினுடைய பயிர் தேவைக்கு வந்து ரொம்ப அதிக அளவில் பயன்படுத்தப்படுது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பொட்டாசியமுக்கு கூட தரவுள்ள ஒரு முக்கியமான ஒரு உயிர் உரம் நமக்கு இருக்குது. நம்ம நெல்லுக்கெல்லாம் போடுறோம் பார்த்தீங்கன்னா அசோலா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உயிர் உரம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த அசோலா உரம் வந்து சாம்பல் சத்தை தரக்கூடிய ஒரு முக்கியமான தன்மையை கொண்டது. கிட்டத்தட்ட 0.5% 1% வரைக்கும் இந்த அசோலாவில் சாம்பல் சத்தானது இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்கோம். அதனால் வந்து சாம்பல் சத்துக்கும் கூட நமக்கு வந்து இயற்கை வழி வேளாண்மையில் உயிர் உரம் கிடைக்குது. அதனால் அதை பயன்படுத்தி நம்ம பயனடையலாம். அதே வகையில் பார்த்திங்கனாக்கா இப்போ நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் மூலமாக உழவர் பெருமக்களுக்கு இந்த வறட்சிக்காகவே, அதாவது வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு சக்தியை, உன்னதமான சக்தியை பயிருக்கு அளிக்க வல்ல உயிர் உரத்தை நம்ம கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கோம். அதுக்கு பேர் வந்து அசோஃபாஸ்மேட் அப்படின்னு சொல்லி பேர்.
இந்த அசோஃபாஸ்மெட்னா ஒன்றும் இல்லைங்க. அசோனாக்கா நம்ம சொன்னாலே சொன்ன அசோஸ்பைரில்லம், பாஸ்போனாக்கா பாஸ்போபாக்டீரியம், மெட் அப்படின்னு சொன்னீங்கன்னா மெத்தலோபாக்டீரியம். இந்த மெத்தலோபாக்டீரியம் அப்படின்றது ஒரு வெளிர் சிகப்பு நிறமி பாக்டீரியா, பிங்க் பிக்மெண்டட் பாஸ்போ பாக்டீரியா, அதாவது பிங்க் பிக்மெண்டட் ஃபேக்கல்டேட்டிவ் மெத்தனோட்ராப் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தை சொல்லுவோம். ஸோ இந்த பிபிஎஃப்எம்னு சுருக்கமாக சொல்லுவோம். இந்த பிபிஎஃப்எம் அப்படின்றது மெத்தலோபாக்டீரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய உயிர் உரத்தை கொண்டது. இந்த மெத்தலோபாக்டீரியம் அப்படின்ற உயிர் உரம் தான் வந்து வறட்சி காலத்தில் பயிர்கள் எந்த விதமான சிரமமும் இல்லாமல் சீராக வளர்ந்து பயன் அடைக்க வல்ல ஒரு உன்னதமான சக்தியை பயிருக்கு கொடுக்குது. இது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மெத்தலோபாக்டீரியமானது சைட்டோகைனின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வளர்ச்சி ஊக்கியை சுரக்கக்கூடிய ஒரு தன்மையை கொண்டது. இந்த சைட்டோகைனின் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு வளர்ச்சி ஊக்கி, அதை செடிகளை தானாக சுரக்கும். ஆனால் வறட்சி ஏற்படும் காலகட்டத்தில் இந்த சைட்டோகைனினோட உற்பத்தி வந்து பெருமளவு பாதிக்கப்படுது. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த சைட்டோகைனினானது பயிரினுடைய வேர் பகுதியில் வந்து உற்பத்தி செய்யப்படுது. ஸோ உங்களுக்கெல்லாம் தெரியும், வேர் பகுதி தான் வந்து முக்கியமாக வந்து நிலத்தடி நீரை வந்து கான்டாக்ட் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான பகுதியாகும். அதனால் வந்து வறட்சி ஏற்படும் காலகட்டத்தில் நிலத்தடி நீர் குறையும் போது வேருடைய வளர்ச்சியோ அல்லது வேருடைய ஆற்றலோ மிகவும் குறைஞ்சு போகிறதுனால இந்த சைட்டோகைனின் அப்படின்னு சொல்லக்கூடிய வளர்ச்சி ஊக்கியினுடைய உற்பத்தியும் வந்து பெருமளவு பாதிக்கப்படுகிறது. சரி, அதனால் என்ன பிரயோஜனம் பயிருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த சைட்டோகைனின் அப்படின்ற வளர்ச்சி ஊக்கியானது வறட்சி ஏற்படும் காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய சாவி ஆயிரும், அதாவது நிறைய பொக்கு விதைகள் ஏற்பட்டுடும். அது சரியாக வந்து விதைகள் வந்து மணிகள் வந்து டெவலப் ஆகாது. அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, இந்த தேவையான மாவு சத்து பொருட்கள் வந்து வளரக்கூடிய தானியங்களுக்கு போய் சேராது. சைட்டோகைனின் அப்படின்னு சொல்லக்கூடிய வளர்ச்சி ஊக்கி குறையும் போது இந்த ஒரு குறைபாடு ஏற்படும். அதனால தான் பார்த்தீங்கன்னா பயிர்கள் வந்து சாவியாக போயிடும், நிறைய வந்து பொக்கு விதைகள் ஏற்படும் இந்த வறட்சி காலங்களில். ஸோ இதனால் நம்ம வந்து இந்த மெத்தலோபாக்டீரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய சைட்டோகைனின் உற்பத்தி செய்யக்கூடிய இந்த உயிர் உரத்தை நம்ம வந்து வறட்சி காலங்களில் பயிருக்கு இடும் பொழுது இந்த சைட்டோகைனினுடைய உற்பத்தியானது அதிகப்படுத்தி இந்த பயிருடைய நெல் மணிகள் திரட்சியாக வளருவதற்கும் அதிகப்படியான எடையை கொடுப்பதற்கும் முக்கியமான காரணியாக இருக்கிறதுனால நமக்கு சாவி ஆகிறது பெருமளவில் குறைச்சி மணிகள் நல்லா திரட்சியாக ஆகுவதற்கும் நமக்கு வந்து பெருமளவில் இந்த மெத்தலோபாக்டீரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய உயிர் உரமானது ரொம்ப நமக்கு பயன் கொடுக்குது. புதிய உயிர் உரமான மெத்தலோபாக்டீரியத்தை நீங்கள் எல்லோரும் வந்து தயவு செஞ்சு பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா, இந்த வறட்சி காலங்களில் சில நுண்ணூட்ட சத்துக்களுடைய பற்றாக்குறை வந்து அதிக அளவில் நமக்கு தென்படும். குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா போரான், அதாவது வெண்காரம் என்று சொல்லக்கூடிய போரான் சத்து பற்றாக்குறை வந்து எங்கெங்கெல்லாம் வறட்சி ஏற்படுதோ அங்கே அதிக அளவில் போரான் சத்து பற்றாக்குறை எல்லா பயிர்களிலுமே ஏற்படும். எப்படி இதை வந்து போரான் சத்து பற்றாக்குறை கண்டுபிடிக்கணும் பார்த்தீங்கன்னா, இந்த போரான் சத்து பற்றாக்குறை வந்து பல பயிர்களையும் மற்ற முக்கியமான தோட்டக்கால் பயிர்களும் இந்த இதனுடைய பாதிப்பு வந்து அதிகமாக இருக்கும். அதாவது பழத்தினுடைய ஷேப்பை பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி கோணல் மணலாக இருக்கும். பழத்தினுடைய சுவையும் வந்து குறைஞ்சி போகும். அப்புறம் பழங்கள் வெடிக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் நமக்கு வந்து தோறும்போது இது வந்து போரான் சத்து பற்றாக்குறை ஏற்படுறது நமக்கு நல்லா தெரியும். இதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, 1 லிட்டர் நீருக்கு 3 கிராம் அப்படின்ற அளவில் நம்ம போரிக் ஆசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நம்ம புண்ணுக்கெலாம் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த போரிக் பவுட்ரு, அந்த பவுட்ரு தான் நம்ம மெடிக்கல் கடையிலலாம் கிடைக்கும். ஸோ அந்த போரிக் அமிலத்தை வந்து 1 லிட்டர் நீருக்கு 3 கிராம் அப்படின்ற அளவில் சுடு தண்ணியில் முதல்ல போட்டு கரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் தேவையான நமக்கு கரைசலை பயன்படுத்தி ஒரு ஏக்கருக்கு 200 லிட்டர் அப்படின்ற அளவில் நம்ம வந்து கரைசலை தெளிக்கணும். அதனால் வந்து போரான் சத்து பற்றாக்குறையானது கம்ப்ளீட்டாக நிவர்த்தி செய்யப்பட்டு நமக்கு மகசூல் வந்து அதிகப்படியாக தோன்றும். பழங்கள் வந்து வெடிக்கிறதும் வந்து பெருமளவில் குறையும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஜிங்க் டெஃபிஷியன்சி, அதாவது துத்தநாக சத்து பற்றாக்குறை அடுத்த முக்கியமான ஒரு சத்து பற்றாக்குறை. நமக்கு வறட்சி ஏற்படும் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த துத்தநாக சத்து பற்றாக்குறையும் வந்து அதிக அளவில் பயிர்களில் காணப்படுது. அதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னாக்கா ஜிங்க் சல்ஃபேட் அப்படின்னு சொல்லக்கூடிய துத்தநாக சல்ஃபேட்டை வந்து நம்ம வந்து 1 லிட்டர் நீருக்கு 5 கிராம் அப்படின்ற அளவில் கலந்து நம்ம வந்து பயிரில் தோன்றக்கூடிய டெஃபிஷியன்சி சிம்டத்தை பொறுத்து அதனுடைய தாக்கத்தை பொறுத்து நம்ம வந்து ஒரு வார இடைவெளியிலையோ அல்லது 10 நாள் இடைவெளியிலையோ 2 அல்லது 3 முறை கொடுத்து நம்ம வந்து சத்து பற்றாக்குறையை அதிக அளவில் நம்ம வந்து தடுக்கலாம். அடுத்து பார்த்திங்கனாக்கா அயன் அப்படின்னு சொல்லக்கூடிய இரும்புச்சத்து பற்றாக்குறையும் அதிக அளவில் இந்த வறட்சிக்கு ஏற்படும் காலங்களில் ஏற்படும். முக்கியமாக பார்த்திங்கனாக்கா சோளம், மக்காச்சோளம், அப்புறம் பார்த்திங்கனாக்கா மல்லி, நிலக்கடலை, இந்த மாதிரி பயிர்களில் இந்த இரும்புச்சத்து பற்றாக்குறையினால அதிக அளவில் காணப்படும். அதை தடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னாக்கா அன்னபேதி உப்பு அப்படின்னு கடையில் கிடைக்கும், அதாவது ஃபெரஸ் அமோனியம் சல்ஃபேட். அந்த அன்னபேதி உப்பு வந்து கிட்டத்தட்ட 1 லிட்டர் நீருக்கு 5 கிராம் அப்படின்ற அளவில் கலந்து அது கூட வந்து ஒரு துளி சிட்ரிக் அமில துளி கலந்து நம்ம வந்து பயிர் நல்லா நனைய மாதிரி தெளித்து அது மூலமாக நம்ம வந்து வறட்சி ஏற்படும் காலகட்டத்தில் இந்த இரும்புச்சத்து பற்றாக்குறை வந்து நம்ம பெருமளவில் கட்டுப்படுத்தி மகசூல் திறனை நம்ம அதிகரிக்கலாம். இந்த தொழில்நுட்பங்களை நம்ம வந்து சரியான முறையில் கடைபிடிச்சி இந்த வறட்சியினால் ஏற்படக்கூடிய பாதிப்பை நம்ம வந்து பெருமளவில் கட்டுப்படுத்தி பயிருடைய மகசூலை வந்து நிலைப்படுத்தலாம் அப்படின்றது நான் இதன் மூலமாக உங்கள் மூலம் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நீர்நுட்ப மையத்தினுடைய முக்கியமான கோட்பாடுகளில் ஒன்று என்னென்னு கேட்டிங்கனாக்கா நீருடைய தேவையை வந்து சிக்கனமாக பயன்படுத்தி சேமிக்கிறது முக்கியமான ஒன்று. இந்த வகையில் பார்த்திங்கன்னா சொட்டு நீர் பாசனம் அப்படின்றது உங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லா தெரிஞ்சது தான். நம்ம தோட்டக்கால் பயிர்களுக்கும் இந்த கரும்பு, பருத்தி மற்றும் மக்காச்சோளம் இதுக்கெல்லாம் வந்து நம்ம பயன்படுத்தி தான் இருக்கிறோம். இப்போ இதே சொட்டு நீர் பாசனத்தை வந்து நம்ம அதிக நீர் தேவை இருக்கக்கூடிய நெல் பயிருக்கு கொடுத்தா என்ன ஆகும் அப்படின்ற ஆராய்ச்சியில் நம்ம கடந்த ஒரு 4-5 வருடமாக நம்ம நீர்நுட்ப மைய தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் ஈடுபட்டிருந்தோம். அதில் என்ன நமக்கு முக்கியமான ஒரு ஆராய்ச்சின்னு முடியும்னு கேட்டிங்கனாக்கா, இந்த சொட்டு உரநீர் பாசனத்தை மற்ற பயிர்களுக்கு மாதிரியே நெல்லுக்கும் கொடுக்கும்போது கிட்டத்தட்ட 45 முதல் 55% வரைக்கும் நமக்கு நீரினுடைய தேவை வந்து குறைவாக பயன்படுது. அதே சமயத்தில் மகசூல் திறனும் வந்து கிட்டத்தட்ட 5லிருந்து 6 டன் ஒரு ஹெக்டருக்கு எடுக்க முடியும் அப்படின்ற உன்னதமான ஒரு முக்கியமான ஒரு ஆராய்ச்சி முடிவு வந்து நம்ம வந்து இப்போ தெரிஞ்சிட்ருக்கிறோம். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் மூலமாக நம்ம விவசாயிகளோட பயன்பாட்டுக்கு கூட நாங்கள் வந்து அளித்திருக்கிறோம்.